சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கனடாவை ஐம்பத்தி ஓராவது அமெரிக்க மாநிலமாக ஆக்க வேண்டும், ஜஸ்டின் ட்ரூடோவை கேலி செய்யும் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடாவை முன்மொழிந்ததன் மூலம் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கேலி செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அதன்படி கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்று கேலி செய்த ட்ரம்ப் கனடா பிரதமர் ட்ரூடோவை மீண்டும் வம்புக்கு இழுத்துள்ளார். கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாறுமானால் அவர்களுடைய வரிகள் அறுபது சதவிகிதத்துக்கும் அதிகமான அளவில் குறைக்கப்படும். அவர்களுடைய தொழில்கள் உடனடியாக இரண்டு மடங்காக பெருகுவதுடன் உலகில் வேறு எந்த நாட்டுக்கும் கிடைக்காத ராணுவ பாதுகாப்பு கனடாவுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார் ட்ரம்ப். மேலும் N H L Jeron Wayne Gretzky நாட்டை வழிநடத்த வேண்டும் என்றும் பரிந்துரைத்தார். ட்ரம்ப் ட்ரூடோவை நீங்கள் ஏன் கனடாவின் பிரதம மந்திரி பதவிக்கு போட்டியிடக்கூடாது, விரைவில் கனடாவின் ஆளுநராக அறிவிக்கப்படுவீர்கள், நீங்கள் எளிதாக வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று ட்ரம்ப் பலமுறை ட்ரூடோவை கேலி செய்தார். அவரை கனடாவின் கவர்னர் என்று அழைத்ததோடு நாட்டை கேலி செய்தார். கனடாவை அதன் வர்த்தக நடைமுறைகளுக்காக விமர்சித்த ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவை சுரண்டுவதாகவும் கூறினார். கூடாரத்திற்குள் கடும் குளிர், காசாவில் இரண்டாவது குழந்தை உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசா மீது israel நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் பல அப்பாவி உயிர்கள் தினம் தினம் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதில் அதிகம் பாதிக்கப்படுவது குழந்தைகள் மற்றும் பெண்கள் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொடுமைகளை நிறுத்துவதற்கான சரியான முயற்சிகள் யாராலும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் ஒருபுறம் israel ராணுவத்தின் தாக்குதல் என்றால் மறுபுறம் இயற்கை மாற்றங்களும் அங்குள்ள மக்களை கொடுமைப்படுத்தி வருகின்றது. இதன்படி தெற்கு காசா பகுதியில் கான்யூனிஸ் நகரில் உள்ள மாவாசி பகுதியில் குளிர்ந்த காலநிலை காரணமாக இரண்டு பாலஸ்தீன சிசுக்கள் உயிரிழந்துள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை உயிரிழந்து பதினோரு நாட்களே ஆன பாலஸ்தீன குழந்தை ஆயிஷா அவரது குடும்பத்தினரும் தஞ்சமடைந்த கூடாரத்தில் குளிர்ந்த காலநிலையால் உயிரிழந்துள்ளார். இதேபோல் இன்று கூடாரத்தில் குளிர்ந்த காலநிலையால் பாலஸ்தீனிய குழந்தை சிலா அல் பஷேக் உயிரிழந்தார். காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலையின் தொடக்கத்திலிருந்து கடுமையான இஸ்ரேலிய முற்றுகைக்கு மத்தியில் அத்தியாவசிய பொருட்கள் பற்றாக்குறை மற்றும் குளிர்காலத்தின் தொடக்கத்தின் காரணமாக காசா பகுதி முழுவதும் குழந்தைகள் மனிதாபிமானமற்ற நிலைமைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் தாக்குதலில் ஐந்து ஊடகவியலாளர்கள் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மத்திய காசாவில் உள்ள நுசிராட்டில் உள்ள அல் அத்வா மருத்துவமனையின் முன் பத்திரிகையாளர்களுக்கான பஸ்ஸை குறிவைத்து இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஊடகவியலாளர்கள் ஐவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இறந்தவர்கள் பாடி கஷீனா, இப்ராஹிம் அல் ஷேக் அலி, முகமது அல்லதா, பைசல் அபு அல் கும்சன், ஐமன் அல் ஜாதி ஆகியோர் ஆவார்கள். பெரிய சிவப்பு எழுத்துக்களில் பிரஸ் என்று குறிப்பிடப்பட்ட வாகனம் மருத்துவமனையில் நடந்த நிகழ்வுகளை பத்திரிகையாளர்கள் செய்திகளை சேகரித்துக் கொண்டிருந்த போது குறித்த வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதமர் நெதன்யாகு பொலந்து செல்ல உள்ள நிலையில் அவர் பொலந்து வந்தால் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என்று அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் சர்வதேச நீதிமன்றம் israel பிரதமர் நெதன்யாகுவிற்கு பிடியாணை பிறப்பித்திருக்கும் நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பென்குவிரின் ஆத்திரமூட்டும் அல் அக்ஷா மசூதி வருகை கொந்தளிக்கும் jordhan என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி பென்குவிரின் ஆத்திரமூட்டும் அல் அக்ஷா மசூதி வருகையை jordhan கண்டிப்பதாக தெரிவித்துள்ளது. அதாவது ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சகம் தீவிரவாத இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி பென்குவிர் புனித அல் அக்ஷா மசூதி வளாகத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் தாக்கியதை கண்டித்துள்ளார். அமைச்சகம் தனது வலைதளத்தில் பகிரப்பட்ட ஒரு அறிக்கையில் இது ஒரு ஆத்திரமூட்டும் நடவடிக்கை என்றும் பல தசாப்தங்களாக வரலாற்று சட்டநிலை மற்றும் சர்வதேச சட்டத்தின் மீறல் என்றும் கூறியது. மேலும் தெரிய வருகையில் ஆக்கிரமிப்பு சக்தியான இஸ்ரேலுக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேம் நகரம் மற்றும் அதன் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ புனித தலங்கள் மீது இறையாண்மை இல்லை என்று அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் தூதர் சுப்ஜான் அல் குடா கூறியுள்ளார். ரஷ்யாவின் கொடூர செயல் உக்ரைனுக்கு இன்னும் அதிக ஆயுதம் கொடுப்போம் பைடன் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் கொடூரமான செயல்கள் அதிகரித்துக் கொண்டு சென்றால் நாங்கள் உக்ரைனுக்கு மேலும் உதவிகளை செய்வோம் என்று அமெரிக்காவின் ஜனாதிபதியாக உள்ள ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு america மேற்கத்திய நாடுகள் ஆதரவாக ஆயுதங்களை வழங்கி வருகின்றது. இதில் america தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை அளிக்கின்றது. இதற்கிடையே கிறிஸ்துமஸ் நாளான நேற்று உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர தாக்குதலை நடத்தியது. உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து எழுபத்தி எட்டு ஏவுகணைகள் நூற்றி ஆறு ட்ரோன்கள் மூலம் ரஷ்ய படையினர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் உக்ரைன் வான் பாதுகாப்பு ஐம்பத்தி ஒன்பது ஏவுகணைகளையும் ஐம்பத்தி நான்கு ட்ரோன்களையும் ஏவுகணைகள் இடைமறித்து அளித்ததாகவும் மேலும் ஐம்பத்தி இரண்டு ட்ரோன்கள் மின்னணு ஆயுதங்கள் மூலம் செயலிழக்க செய்யப்பட்டன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இத்தாக்குதலுக்கு ரஷ்யாவிற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலை கண்டிக்கின்றேன். குளிர்காலத்தில் உக்ரைன் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழலில் மின்சாரத்தை துண்டிக்க தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நான் தெளிவாக சொல்கின்றேன், உக்ரைன் மக்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ விரும்புகின்றார்கள். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைன் வெற்றி பெறும் வரை அமெரிக்காவும் சர்வதேச சமூகமும் உக்ரைனுடன் தொடர்ந்து நிற்க வேண்டும். உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்கள் வழங்குமாறு பாதுகாப்பு துறைக்கு உத்தரவிட்டுள்ளேன். ரஷ்யாவின் படைகளுக்கு எதிராக உக்ரைன் மக்களின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சுவிஸ் விமானத்தில் திடீர் புகை அவசரமாக தரையிறக்கப்பட்டதில் பரபரப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரோமேனியாவிலிருந்து சுவிட்சர்லாந்திற்கு புறப்பட்ட விமானம் ஒன்றில் திடீரென புகை எழுந்த விடயம் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் ஹெபின் மற்றும் காக்பிட்டில் புகை காரணமாக ஆஸ்திரேலியாவின் கிராஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதென்று கெரியர் ஊடகம் தெரிவித்துள்ளது.
ஏர்பஸ் இருநூற்றி இருபது மற்றும் முன்னூறு விமானம் திங்களன்று ருமேனியாவின் புக்கரெஸ்டில் இருந்து சூரிக் நோக்கி சென்றது. அப்போது இன்ஜின் சிக்கல்கள் காரணமாக விமானத்தை நிறுத்த பணியாளர்கள் முடிவு செய்தனர் என்று விமான நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எல் எக்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து விமானத்தில் ஐந்து பணியாளர்கள் உட்பட எழுபத்தி ஒன்பது பேர் இருந்தனர். விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது மற்றும் பயணிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். அவர்களில் பன்னிரண்டு பயணிகளுக்கும் நான்கு பணியாளர்களுக்கும் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஒரு கேபின் குழு உறுப்பினர் ஹெலிகாப்டர் மூலம் கிராஸில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரின் நிலை தெளிவாக தெரியவில்லை. மற்ற நான்கு பணியாளர்களும் மருத்துவ சிகிச்சையில் உள்ளனர் என்று விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான பணியாளர் ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விமான நிறுவன தொழில்நுட்ப குழுவினர் விமானத்தில் புகை ஏற்பட காரணமாக இருந்து தொழில்நுட்ப கோளாற்றை கண்டுபிடித்துள்ளனர். லுப்தான்சா குழுமத்தின் ஒரு அங்கமான சுவிஸ் அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் சம்பவத்திற்கான காரணத்தை கண்டறிய முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளது. சிரியாவில் மீண்டும் குழப்ப நிலை, பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிரியாவை தற்போது கிளர்ச்சியாளர்கள் தம்வசம் வைத்துள்ளார்கள். இந்த நிலையில் சிரியாவில் போராளிகள் பாதுகாப்பு படையினரிடையே நடந்த சண்டையில் பலர் கொல்லப்பட்டனர் என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த எட்டாம் தேதி சிரியாவில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்ததை தொடர்ந்து ஜனாதிபதி பஷீர் அல் அசாத் தலைமையிலான அரசு கவிழ்ந்தது. அதன் பின்னர் அபு முகமது அல் ஜவ்லானி தலைமையிலான ஜகத் தகிர் அல் ஷம் என்னும் கிளர்ச்சியாளர் குழு சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த நிலையில் முன்னாள் ஆட்சி அதிகாரியான முகமது கன்ஜோ கசனை கைது செய்ய கிர்பெத் அல்மாசா பகுதியில் பாதுகாப்பு படையின் ரோந்து குழு முயன்றுள்ளது. அப்போது பாதுகாப்பு படையினரை நோக்கி கசனின் ஆதரவாளர்கள் மற்றும் உள்ளூர் போராளிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதனால் அவர்களும் பதில் தாக்குதல் நடத்தினர். இதில் பாதுகாப்பு படையினர் பதினான்கு பேரும் போராளிகள் மூன்று பேரும் கொல்லப்பட்டனர். மேலும் சிலருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் சிரியாவின் மனித உரிமைகளுக்கான கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். சிரியாவில் அசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு பல மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. அத்துடன் பல மக்கள் தங்களது தாயகங்களுக்கு திரும்பி வருவதாகவும் கூறப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.